Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kuttoos cooking. இன்றைக்கி வந்து கோவைக்காய் ஃப்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தோட்டத்துலேருந்தே ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்த கோவைக்காய் எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்காக அரை கிலோ கோவைக்காய் கழுகி க்ளீன் பண்ணி இந்த மாதிரி நீல வாக்கில் தின்னாக கட் பண்ணியிருக்கேன் நைஸாக. இது வந்து இப்போ வந்து நம்ம கோவைக்காய் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு மண் சட்டி வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன் நான். இப்போ வந்து எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துக்கலாம். அது கூடயேவும் வெள்ளைப்பூடு வந்து ஒரு 4 பல் வந்து இடித்து வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூடு வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கோவைக்காய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அது கூடயேவும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கோவைக்காய் வந்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். கோவைக்காய் வந்து இப்போ அரை வேக்காடு ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய வெங்காயம் வந்து நேர்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்து வதக்கிக்கலாம். அது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி, சாதா மிளகு பொடி அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி இது நல்லா வதங்கட்டும். அடுப்பை வந்து சிம்மில் போட்டுருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து அடைச்சி வச்சுருவோம். அந்த ஆவிலேவும் இது நல்லா வேகட்டும். இப்போ ஒரு அடப்பு போட்டு அடைச்சிடலாம். 50 கிராம் கடலை எடுத்திருக்கேன். இந்த கடலையை தொலியை நீக்க செஞ்சுட்டு நம்ம வந்து பொடி பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம அடைச்சி வச்சிருக்க அடப்பை எடுத்துட்டு அடிக்கிற தடவை வந்து நம்ம கிளறி கொடுக்கணும், அடி பிடிச்சிடாம. இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கலாம். மறுபடியும் அடப்பு போட்டு வச்சிடலாம். இப்போ வந்து அடப்பை எடுத்துக்கலாம். வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ 50 கிராம் வேர்க்கடலை வந்து நான் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி அடி பிடிச்சிடாம நல்லா கிளறி விட்டுக்கலாம். தண்ணி வந்து நம்ம வந்து கம்மியாக தான் ஊற்றணும். அந்த ஆவிலேவும் நல்லா வெந்து சூப்பராக வெந்துருச்சு.
சூப்பரான கோவைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நம்ம போட்டிருக்க கடலையோட மணமும் வெள்ளைப்பூடோட மணமும் நல்ல டேஸ்டான ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு டிஷ் இது. இப்போ சூப்பராக தயாராகிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கேஸை ஓப்பன் பண்ணி சட்டி அடுப்புலேருந்து இறக்கிடலாம். ஒரு தடவையாவதும் கோவைக்காய் ஃப்ரை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கோவைக்காய் சாப்பிடாதவங்க ஒரு முறையாவது இப்படி வச்சு கொடுங்க, கட்டாயம் கோவைக்காய் சாப்பிடுவாங்க. குழந்தைகளுமேவும் கோவைக்காய் இந்த மாதிரி வச்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டான ஒரு டிஷ்ஷு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் சப்போர்ட் இல்லாமல் ஒருபோதும் நாங்கள் முன்னேற முடியாது. எப்போதுமே உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு தேவை. இவ்வளோ நேரம் பொறுமையாக எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இனி ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.